Hi friends, welcome back to Subiksha Samayalarai. நான் உங்கள் ஐஸ்வர்யா. இன்றைக்கி நம்ம கார்த்திகை தீபத்துக்கு ரெண்டு வகையான அப்பம் ரெசிபி சிம்பிளாக எப்படி செய்யலாங்கிறத பார்த்தலாம். ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடியது செட்டிநாடு கந்தரப்பம். ரொம்பவே சுலபமாக செஞ்சிடலாம். அதே மாதிரி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். இப்போது அரை கப் மெஷர்மெண்ட் கப்பில் பச்சரிசி எடுத்திருக்கேன். இதில் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு இந்த மாதிரி ஈவனாக இருக்கணும் பார்த்துக்கோங்க. அரை கப் மெஷர்மெண்ட்டில் ரெண்டும் இருக்கணும். இந்த அளவுக்கு வந்து நம்ம ஒரு பவுலில் சேர்த்துட்டு இதில் நம்ம தண்ணி விட்டு நல்லா ஒரு 2-3 முறை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். 2-3 முறை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தண்ணி விட்டு 1 மணி நேரம் குறைஞ்சபட்சம் 3 மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சிடலாம். நான் வந்து ஒரு 3 மணி நேரம் நல்லா ஊற வச்சிடுறேன். இப்போது ஒரு சாஸ்பேனில் நம்ம அரிசி எடுத்த கப்லேயே அரை கப்பில் இருந்து 3/4 கப் அளவுக்கு வெல்லம், அப்படி இல்லைன்னா நாட்டு சர்க்கரை எடுத்துக்கலாம். நான் வந்து நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். இதில் நம்ம எந்த பாகுபதமும் தேவையில்ல. ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி மட்டும் சேர்த்துட்டு நல்லா சர்க்கரையை கரைச்சி எடுத்துக்கலாம். பாகுபதம் எதுவுமே தேவையில்ல. இந்த மாதிரி நல்லா சர்க்கரையை கரைச்சிட்டு இதை நம்ம வடிகட்டி தூசி எதுவும் இல்லாமல் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அரிசி நல்லா 3 மணி நேரம் ஊற வச்சாச்சு. இதை தண்ணி எல்லாத்தையும் நல்லா வடிச்சிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ தண்ணியை ஃபுல்லாக நல்லா வடிச்சிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இப்போ இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துட்டு கூடவே வாசனைக்காக 2 ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு வாழைப்பழம் வந்து நல்லா பழுத்ததாக சேர்த்துக்கலாம். அப்போ தான் நல்லாயிருக்கும், சாஃப்ட்னஸ் கொடுக்கும் வாழைப்பழம் சேர்க்கும் போது. ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். நல்லா இனிப்பு சுவையை ஈவனாக எடுத்து கொடுக்கும். அடுத்ததாக நம்ம காய்ச்சி ஆற வச்சு வடிகட்டி வச்சுருக்க சர்க்கரை பாகை சேர்த்துட்டு மிக்சி ஜாரை க்ளோஸ் பண்ணி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் நம்ம சர்க்கரை கரைச்சதை மட்டும்தான் சேர்த்துருக்கோம். தண்ணி எதுவுமே நான் சேர்த்து அரைக்கல. நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்து நல்லா இட்லி மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம் இந்த அளவுக்கு. இப்போது அரைச்சி எடுத்த மாவு கூட ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக இது சேர்த்துட்டா நல்லாயிருக்கும். வேண்டான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த மாதிரி நல்லா கலந்துட்டு பாருங்கள், இந்த பதத்தில் நம்ம அரைச்சி எடுத்துக்கணும் மாவை. அதுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி விட்டு அளவாக அரைச்சிக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். ஒரு பேனில் எண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கலாம். எண்ணெயோட சூடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ரொம்ப சூடு அதிகமாகவும் இருக்கக்கூடாது, குறைவாகவும் இருக்கக்கூடாது. மிதமான சூட்டில் ஒரு கரண்டி அளவுக்கு மாவு எடுத்து இந்த மாதிரி ஊற்றிட்டு விட்டோம் அப்படின்னா நல்லா பூரி மாதிரி எழுந்து வரும். இப்போ சூடான எண்ணெயை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி மேலே விட்டுட்டு இப்போ திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர அளவுக்கு வேக வச்சு எடுக்கணும்.
இதே மாதிரி ஒவ்வொரு கரண்டியாக விட்டு மாவை நல்லா பொரித்து எடுத்தோம் அப்படின்னா பொன்னிறமாக நம்ம சாஃப்டான செட்டிநாடு கந்தரப்பம் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், அவ்வளோ சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத, எப்படி வந்தது அப்படிங்கிறதையும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். அடுத்ததாக இன்ஸ்டன்டான ஒரு அப்பம். நாங்கள் ஆஃபீஸ் போகிறோங்க, அரிசியெல்லாம் ஊற வைக்க முடியல, இல்லை டைம் இல்லை, மறந்துட்டோம் அப்படின்னு இருக்கவங்களுக்காக ஒரு இன்ஸ்டண்ட்டான அப்பம், அதுவும் அதே மாதிரி சாஃப்டாக எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாமா? வாங்க. ஒரு மிக்சி ஜாரில் அரை கப் மெஷர்மெண்ட் கப்பில் ஃபுல்லாக கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். இது வந்து அரை கப் கோதுமை மாவு. இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கலாம். இப்போ அதே கப்லேயே அரை கப்லேருந்து 3/4 கப் அளவுக்கு வெல்லம், அப்படி இல்லைன்னா நாட்டு சர்க்கரை ஸ்ட்ரைட்டாக சேர்த்துக்கலாம். இது வந்து தூசி இல்லாத நல்லா க்ளீனான நாட்டு சர்க்கரை. அதனால் நான் வந்து நாட்டு சர்க்கரை வந்து அரை கப் அளவு சேர்த்துட்டு 2 ஏலக்காய் வாசனைக்காக சேர்த்துக்கிறேன். இன்னும் எக்ஸ்ட்ரா ஃப்ளேவருக்காக ஒரு சின்ன துண்டு சுக்கு வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கலாம். நல்லா இனிப்பு சுவையை ஈவனாக எடுத்து கொடுக்கும். அடுத்ததாக ஒரு வாழைப்பழம், நல்லா பெரிய சைஸ் வாழைப்பழம் ஒன்று நல்லா பழுத்ததாக சேர்த்துட்டு இது கூடவே தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி. இப்போ வந்து நான் ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி விட்டு அரைச்சிருப்பேன். நல்லா இட்லி மாவு பதத்துக்கு இதையும் அதே மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக அரைச்சி எடுத்துட்டு இது கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். இது இடையிடையாக சாப்பிடும்போது நல்லா வாயில் கடிப்படும் போது சூப்பராக இருக்கும். ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுறலாம். மாவு நல்லா இந்த அளவுக்கு திக்னஸில் இட்லி மாவு பதத்துக்கு கலந்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஒரு பேனில் நல்லா எண்ணெய் சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் மிதமான சூட்டில் இருக்கணும். சூடு அதிகமாக இருந்தால் இந்த அப்பம் வந்து கரிஞ்சிரும். அதனால் மிதமான சூட்டில் ஒரு கரண்டி அளவுக்கு மாவு எடுத்து விட்டோம் அப்படின்னா நல்லா ஒரு 10 செகண்ட் அதுக்கு டைம் கொடுத்தா அதுவே பூரி மாதிரி மேலே எழுந்து வந்துடும். இப்போ மேலே கொஞ்சம் கொஞ்சமாக சூடான எண்ணெய் விடும் போது பாருங்கள், இன்னும் சாஃப்டாக நல்லா மேலே எழுந்து வந்துடும். இப்போ இன்னொரு பக்கம் நல்லா திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் அதே மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலரில் வேக வச்சு எடுத்தோம் அப்படின்னா சூப்பர் சாஃப்டான இன்ஸ்டன்ட் அப்பம் ரெடி. கண்டிப்பாக ரெண்டு அப்பமுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் சரி, சாஃப்ட்னஸும் சரி, செம சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா like, share and subscribe. Thanks for வாட்சிங்.